வணக்கம் நண்பர்களே எல்லாருக்கும். நாங்கள் அம்மாஸ் ரெஸ்டாரண்ட்ல இருந்து காய்க்கிறோம். இன்றைக்கு எங்களோட அம்மாஸ் ரெஸ்டாரண்ட்டுக்கு சூப்பர் சிங்கர் இசை நிகழ்ச்சியில கீபோர்ட் கலைஞராக மிக பிரபல்யம் பெற்ற ஜீவராஜ் அண்ணா எங்களோட ரெஸ்டாரண்ட்டுக்கு சாப்பிட வந்திருக்கிறார். அவருடன் ஒரு சிறிய நேர்காணலுக்கு வந்திருக்கிறார். வணக்கம் ஜீவராஜ் அண்ணா, எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம் வணக்கம். நல்லா இருக்கிற.
இருக்கிறீங்க. சொல்லுங்க, உங்களோட சுவிட்சர்லாந்து பயணத்தை பத்தி எப்படி இருக்குது?
ம் ஒவ்வொரு வருஷமும் டிசம்பர் இருபத்தைந்தாம் தேதி கிறிஸ்மஸ் ப்ரோக்ராமுக்கு வந்து வணக்கம் தமிழா மெகா நைட் நம்ம பாஸ்கர் அண்ணன் எடுத்து நடத்துகிற ப்ரோக்ராமுக்கு வந்து Program பண்ணுவேன்.
ஆமா ஆமா, தெரியும் தெரியும். Yeah. ம்
நான் வந்து ராஜ் டிவி ராஜகீதத்தில் தான் வந்து பிஹெச் அப்துல் அமி சார் அவர் தான் என்ன இன்ட்ரோ கொடுத்து அந்த வாய்ப்பை கொடுத்து எங்கள் ஜீவராஜா சொல்றதுக்கு ப்ரோக்ராம் செய்கிறதுக்கு வாய்ப்பு கொடுத்தாரு.
ஓகே. ம் ஓகே.
அதை தொடர்ந்து நான் நம்ம யூரோப்புக்கெலாம் வந்துட்டு இருக்கேன். என்னை தொடர்ந்து கூப்பிட்டுட்டு இருக்கிறது வந்து பாஸ்கர் அண்ணாவுடைய ப்ரோக்ராம் தான் வந்து போகிறேன்.
ம் நான் நிறைய ப்ரோக்ராம் எல்லாம் வந்து அட்டன் பண்ணியிருக்கிறேன், பார்த்துருக்கிறேன். செம்மையாக நடக்கும் ப்ரோக்ராம்னா அப்படி இருக்கணும்னு சொல்லி ஒரு ஒரு என்ன சொல்றது, ஃபன்னாக போகிற ஒரு ப்ரோக்ராமாக இருக்கும். ஒரு ப்ரோக்ராம் பண்ணா.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ம்
இன்னைக்கு வந்து அம்மா ரெஸ்டாரண்ட்டுக்கு என்ன அழைச்சிருந்தார் சாரு. வந்தேன். உண்மையிலேயே சாப்பாடு வந்து கொஞ்சமாக தான் சாப்பிடணும்னு நினச்சேன். ஆனால் இங்கே வந்து கரோக்கி ஷோ இருந்தது. அந்த பாடலெல்லாம் கேட்டுக்கிட்டு சாப்பிடும் போது கூடுதலாகவே சாப்பிட்டேன். பாருங்கள், அப்படி இருக்குது, நல்ல சுவையாக இருக்குது.
ம்
நல்லா என்ஜாய் பண்ணி சாப்பிட்டேன். வீட்டில் சாப்பிட்ட மாதிரி இருந்துச்சு நல்ல சாப்பாடு.
ஓகே
இங்கே செஃப்பாக இருக்கிறவங்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை சொல்லிடுங்க.
ஓகே.
ரொம்ப நல்ல அரேஞ்ச்மெண்ட், நல்லா இருந்துச்சு.
அடுத்தது நாங்கள் நாளைக்கு நாளன்னைக்கும் எங்களோட அந்த கரோக்கி ஷோ ஒன்று போடுறோம்,
முப்பது
ஓ ஓ
முப்பது முப்பத்தொன்று டிசம்பர்.
முப்பத்தொன்று டிசம்பர்.
அப்படிங்களா?
ம்.
ஓகே.
ஆ அப்போ எல்லாரும் வந்து பாடலாம் இங்கே.
யார் வேணும்?
புதிய பாடகர்கள் மற்ற எங்களோட கரோக்கி பாடகர்களும் இருக்கிறாங்க.
ஓ
ஒரு ஃபன்னாக ஒரு நாளைக்கு ஈவினிங், நாளன்னைக்கு ஈவினிங் தேர்ட்டி ஃபர்ஸ்ட், அதான் New year வந்து நல்லா இங்கே என்ஜாய் பண்ணுறதுக்காக செஞ்சுருக்கிறோம்.
okay okay okay. New இயரை வந்து பிஃபோராக நல்ல ஒரு வரவேற்பு வந்து கொடுக்குற மாதிரி இந்த நிகழ்ச்சியை நீங்கள் ஏற்பாடு செஞ்சுருக்கீங்க.
ம் ம் ஆமாம் ஆமாம்.
நல்ல ஒரு விஷயம். வாங்க, இந்த வருஷம் முழுக்க சில சில கவலைகளோடு கூட இருந்திருக்கலாம். நீங்கள் புதிய வருஷத்தை வந்து நல்ல சந்தோஷமாக வரவேற்கணும்னா இந்த கரோக்கி ஷோ அண்டு நல்ல ஃபுட்டெல்லாம் அரேஞ்ச் பண்ணியிருக்கிற அம்மா உணவகத்துக்கு வந்தீங்கன்னா அருமையாக இருக்கும். முடிஞ்சால் நானும் வர பார்க்குறேன். நான்.
நன்றி ஜீவராஜ் அண்ணா. முடிஞ்சா முடிஞ்சால கட்டாயம் வர பாருங்க முடிஞ்சு சொன்னா. உங்களுக்கு மிக்க நன்றி. அதோட எங்களோட வசீகரா இசைக்குழுவினர் இங்க வந்து இசை வழங்க இருக்கிறாங்க, அவங்க சவுண்ட் சிஸ்டங்கள் எல்லாம். அதோட ஆர்ஜே மதன், ஆர்ஜே ஜெர்சி இவங்க எல்லாம் வாராங்க இங்க.
மதன், பாலா
அஹ் பாடகர் பாலா வாரார், இன்னும் பல பாடகர்கள் வராங்க. மகேந்திரன் டிஎம்எஸ் குரல்ல படிக்கிற மகேந்திரன் வாராரு. அஹ் சாருக்கு தெரியுமா? ஆம். அப்படி நிறைய பேர் இங்க வராங்க. டிஜே வழங்குறதுக்காக ராஜ் அவர்கள் இந்த டிஜே அரேஞ்ச்மெண்ட் எல்லாம் செஞ்சு மிக பிரமாண்டமா செய்யப்பட்டிருக்குது. என்ஜாய் பண்ணுங்க. உங்களுக்காகத்தான் முப்பது முப்பத்தொன்று டிசம்பர் சந்திப்போம் எல்லாரும்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஒன்பது ஐந்து ஒன்று நான்கு ஆறு நான்கு இரண்டு எட்டு. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka four YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.